தமிழகத்தில் தற்போது முதல் கட்ட இந்திய பாராளுமன்ற தேர்தல் 2024 வாக்குப்பதிவு முடிந்துள்ளது. தற்போது வாக்கு பதிவுக்குபின்னால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் நிலை என்ன என்றும், பாரதிய ஜனதா கட்சியானது தேர்தல் வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றப்படுமா என்ற கேள்விகளுக்கு பதில் சொல்கின்றார் திண்டுக்கல் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் வழக்கறிஞர் ராஜா. அவரின் கருத்துக்களை நமது செய்தியாளர் சௌமியராஜனிடம் பகிர்ந்து கொள்கின்றார்.
2024 மிக விறுவிறுப்பாக முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்துவிட்டது. இந்த நிலையில இந்தியா முழுவதும் இந்த தேர்தலுக்கு பின்னாடி எப்படி எந்த கட்சி வரும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு வந்து திண்டுக்கல் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் திரு ராஜா அவர்கள், வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர், அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த தேர்தலுக்கு பின்னாடி வாக்குப்பதிவுக்கு பின்னாடி என்ன மாதிரியான நிலைமை இருக்கின்றது, எப்படி இந்தியா முழுவதும் எப்படி ஒரு அலை வீசி கொண்டிருக்கிறது, இப்ப வந்து இரண்டாவது அணி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா, யாரு பிரதமராக வருவா, எத்தனை சீட்டுகள், அதாவது தமிழகத்துல முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சி மிக வேகமாக அசுர வளர்ச்சியில் அதிகமான இடங்கள்ல நின்றுருக்காங்க. எப்படி அவங்க வெற்றி பெறுவாங்க, அதுல முன்னணி தலைவர்கள்லாம் வந்து சீட்டுகள் கொடுக்கப்பட்டு அவங்க எல்லாம் வந்து களத்தை கண்டிருக்காங்க. இதுல எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பத்தி நம்முடைய வழக்கறிஞர் ராஜா அவர்களிடம் கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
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 இப்ப நீங்க வந்து வந்திருக்கீங்க. இப்ப நம்ம இந்திய பாராளுமன்ற தேர்தல் 2024 தமிழகத்துல வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு. இதுக்கு பின்னாடி இதனுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
தமிழகத்தை பொறுத்தளவுக்கு வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மும்முனை போட்டி இருக்கு. அது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த மும்முனை போட்டியில கடந்த 50 ஆண்டு காலமாக இரண்டு கழகங்கள் தான் தங்களில் யார் ஆட்சி அமைப்பது, தங்களில் யார் ஆட்சி அமைப்பாளர் என்று மாறி மாறி ஆட்சியை தமிழகத்தில் நடத்திட்டு இருக்காங்க. இது முதல் முறையாக மூன்றாவது பெரிய ஃபோர்ஸாக, மூன்றாவது பெரிய அணியாக, மூன்றாவது சக்தியாக மதிப்புக்குரிய அண்ணாமலை அவருடைய தலைமையிலான தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமையிலான ஜனநாயக கூட்டணி அமைஞ்சு இன்று தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு இரண்டு அணிகளுக்குமே டஃப் கொடுக்குற அளவுக்கு, இரண்டு அணிகளுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு நெருக்கடியாக கொடுக்கின்ற அளவுக்கு எல்லா தமிழகம் முழுவதும் இன்று நடந்து முடிந்த முதல் கட்ட வாக்குப்பதிவுல தெல்ல தெளிவாக தெரிகிறது.
ஒன்று அதிமுக, இன்னொன்னு திமுக, அடுத்து வந்து பாரதிய ஜனதா கட்சி, அடுத்து நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு நாம் தமிழர் மற்றும் சுயேட்சை கட்சிகள், அது மாதிரி ஒரு 4 பிரிவா வந்து தமிழகத்துல வந்து போட்டிருந்தாலும் பிரதான கட்சிகள் என்று சொல்லக்கூடிய அதிமுக, திமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடுது. இதுல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு மத்தியில யாரு பிரதமர் என்ற முடிவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது வந்து முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் அல்ல. இதை மக்கள் தெள்ள தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக தான் தமிழகத்துல வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அந்த வகையில தான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வந்து ஆஃப்டர் போல் நாங்கள் தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவில் எந்த அப்பழுக்கற்ற ஆட்சி, எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாத ஒரு ஆட்சி. பாரத் மாதா கே ஜே என்ற கோஷம் இன்று தமிழகத்தில் கும்மிடிப்பூண்டி முதல் கன்னியாகுமரி வரை இன்று அது பரவி மக்கள் மத்தியில பாரத் மாதா கே ஜே என்ற இந்த நாட்டு உணர்வு, இந்திய தேசிய உணர்வு, தேசிய பற்று, தேசிய பற்றாளர், தேசியத்திற்காக நாம் உழைக்க வேண்டிய பற்றி அரசியல் இல்லை, தேசியத்திற்காக நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டியது இன்று தமிழகத்தில் எல்லாம் புரிஞ்சிட்டு இருக்காங்க. சுயநலம் இல்லாமல் பொது நலத்துடன் நாட்டு முன்னேற்றத்துக்காகவும் லஞ்ச லாவணியமற்ற ஒரு அரசு அமையணும்னு தமிழக மக்களும் இன்று விரும்புறாங்க. மோடிக்கு கரத்தை வலுப்படுத்துறதுக்கு தமிழக மக்கள் தயாரா இருக்காங்க.
இளம் தலைமுறை வாக்காளர்கள் வந்து யார் பக்கம் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இந்த முதல் தலைமுறை இளம் தலைமுறை வாக்காளர்கள் மிக மிக தெளிவாக இருக்காங்க. இன்று உலக அளவில் வந்து மோடிஜி வந்ததுக்கு அப்புறம் பொருளாதார முன்னேற்றம், நவீன முன்னேற்றம், சந்திராயன்ல வந்து நார்த் சவுத்து போல்ல நம்ம கால் ஊன்றது, நம்முடைய சயின்ஸ் அண்ட் சயின்ஸ் டெக்னாலஜியுடைய வளர்ச்சி, நம்ம மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சி, மாணவருடைய கல்விக்கான உதவி, மற்றும் நம் பொருளாதார வளர்ச்சி, நம்மளுடைய விவசாயத்திற்கு மோடிஜி அவருடைய அரசு எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறது, மாணவருடைய முன்னேற்றத்துல எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறது இளம் தலைமுறைகள் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. என்னை பொறுத்தளவு இளம் தலைமுறை அத்துணை பேரும் மோடிஜிக்கு பின்னால் இருக்காங்க.
இப்ப இந்த பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் வாக்குறுதியில வந்து இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு தரும், நிறைய தொழிற்சாலைகள் உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க 10 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணும்போது அதனுடைய ஃபண்டமெண்டல் வேலை தொடங்கிட்டாங்களா? இப்ப புதுசா வரும்போது இவர்கள் சொல்லக்கூடிய வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றுவாங்களா?
ஏற்கனவே பாரத மாண்பு மோடி அவருடைய அரசு 10 ஆண்டு கால அரசுல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கான கல்வி, கல்வி திறன் மேம்பாடு, இளைஞர்களுக்கான அவருடைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல பல்வேறு எல்லா வகையிலையும் வந்து இளைஞர்களுக்கு முன்னேற்றத்துக்கு மோடிஜியுடைய கவர்மெண்ட் அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த எலெக்ஷன்லையும் இளைஞர்களை முன்னிறுத்தி தான் இளைஞர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு, கல்வி, மேம்பாட்டு திறன், தொழில்நுட்ப திறன், அயலகத்தில் இந்திய உலக அளவில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காம்படிஷன் பண்றதுக்காக அத்துணை ஆக்கப்பூர்வமான சப்போர்ட்டும் இந்த இந்திய அரசு செய்து கொடுப்பதற்கான வாக்குறுதி நிச்சயம் மோடிஜி செஞ்சு கொடுப்பார்.
இந்தியா முழுவதும் அடுத்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தால் அவர்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. இப்ப வரக்கூடிய எலெக்ஷன் ரிசல்ட் வந்து வரும் ஜூன் மாசம், அதாவது மே மாசம் முடிந்து ஜூன் மாசம் 4ஆம் தேதி ஓட்டு என்ன இருக்காங்க. அப்ப நமக்கு தெரியும். இதுக்கிடையில வந்து பாரதிய ஜனதா கட்சி எப்படி வலுப்பெற்று இருக்கின்றது, எப்படி மக்கள் மத்தியில் இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம காண்போம். இன்னும் பல்வேறு தலைப்புகளில நம்ம நேரடியாக முக்கிய விஐபிகள் மற்றும் விருந்தினர்களுடன் கலந்துரையாடல் இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.